மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. யார் வந்தது அங்கே, யார் வந்தது? என்ன மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. யார் வந்தது அங்கே, யார் வந்தது?
அங்கே யார் வந்தது?
விழி காவிரி நீராடி எருவிழிகள் காதல் மலர் சூடி வண்ண பூச்சரம் போலாடி குழலினில் பொன்னுடன் விளையாடி. விழி காவிரி நீராடி இருவிழிகள் காதல் மலர் சூடி வண்ண பூச்சரம் போலாடி குழலினில் பொன்னுடன் விளையாடி. சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கண்டு பேசுது, துணை தென்றல் வீசுது. யார் வந்தது அங்கே, யார் வந்தது? விழி மேலொரு விழி சேர்த்து பருவத்தலை மேனியை சேர்த்து கண் இதழுடன் இதழ் சேர்த்து வெண்ணிலவு நிலவுக்கு சுவை சேர்த்து. விழி மேலொரு விழி சேர்த்து பருவத்தலை மேனியை சேர்த்து கண் இதழுடன் இதழ் சேர்த்து வெண்ணிலவு நிலவுக்கு சுவை சேர்த்து. சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கண்டு பேசுது, மலர் தென்றல் வீசுது. யார் வந்தது அங்கே, யார் வந்தது? யார் வந்தது அங்கே, யார் வந்தது? அடடடடடடா. ஆ, அருமையா வாசிக்கிறீங்க. எப்படி ஒரு பக்கம் மேளங்கள் தெரியுமா? ரொம்ப சிறப்பா, ரொம்ப மங்களகரமா. இந்த ஊரு மங்களகரமா இருக்கு. வந்திருக்க ஒரு நடிகர்கள் சிறப்பான ஒரு நடிகர்கள் இல்லையா? அந்த எல்லாம் சந்திச்சு எவ்வளோ நாள் ஆச்சு இல்லையா? ஆஹ் இப்ப நான் வளர்ந்து பெரிய ஆளாயிட்டேன். இப்பதான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். வளர்ந்து பெரிய ஆளா இன்னும் ஆகல, வளர்ந்து வந்துகிட்டு இருக்கேன் நானு. அண்ணன் கதை பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, முருகனை பார்க்கணும், போய்கிட்டே இருக்கணும்.
ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமிக வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமிக வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ஆ ஓ ஆ ஓ. பாவை கனி போலே இனி கொஞ்சம் என் வானமுதே, பாவை என் கண்ணில் இனி பண்பாடுவானமுதே. பாவை கனி போலே இனி கொஞ்சம் என் வானமுதே, பாவை என் கண்ணில் இனி பண்பாடுவானமுதே. இனி வானோரும் காணாத பேரின்பமே, இனி வானோரும் காணாத பேரின்பமே. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ஆ ஓ ரோஜா அழகு ரோஜா ரோஜா மலர்தானே எழில் மிகவும் கண்ணங்களோ, பாதம் கொண்டாடும் இனி பண்பாடுவானமுதே. ரோஜா மலர்தானே எழில் மிகவும் கண்ணங்களோ, பாதம் கொண்டாடும் இனி பண்பாடுவானமுதே. இனி பேசாமல் தான் போமே பேரின்பமே, இனி பேசாமல் தான் போம் பேரின்பமே. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமிக வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ஆ ஓ ஆ ஓ. ம், அருமையா வாசிக்கிறீங்க.